சரி, எல்லா கண்ணாவும் ஃப்ரீயா விடுங்க. ஆனது ஆயிப்போச்சு. மேற்கொண்டு நடக்க வேண்டியதை பார்ப்போம்.
பொண்ணு மாப்பிள்ளையும் தாலி தான் கெட்டியாச்சுல, சேர்ல உட்கார விடுங்க.
நம்ம எதுக்கு இங்க இருந்துட்டு, வாங்க போவோம். மது, ஆரியா, மகாராஜா எல்லாரும் கிளம்புங்க.
சித்தி, இப்படி பாதிலே போறது தப்பு. இருந்து எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் போனோம்.
இப்படியே பேசிக்கிட்டே தீரி நாளைக்கு தெருவா தான் நிப்பேன்.
ஏன் சித்தி, நான் எல்லாமே தெரிஞ்சுதானே பண்ணேன். எதுக்கு இப்படி கோவப்படுதீங்க?
அப்ப நாங்க எல்லாரும் முட்டாளா? என்கிட்ட சொன்னியா, உன் சித்தப்பாட்ட சொன்னியா, ஆயிட்ட தான் சொன்னியா?
சொல்லியிருந்தா இவ்வளோத்துக்கு நீங்க நடக்க விட்டுருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. யாரு என்னன்னு தெரியாத ஒரு பையனுக்காக என்னோட வாழ்க்கையவே நான் ஒப்படைச்சு ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு தயாரா இருந்தேன். அப்படி இருக்கும்போது மேனேஜர் சார் இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்கும்போது இது கூட பண்ணலன்னா எப்படி? அது போக எனக்கு அந்த பொண்ணு மேலே எந்த ஃபீலிங்ஸுமே கிடையாது. அதுக்குமே என் மேலே எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. ஒரு விருப்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். நீங்க எனக்கு நல்ல வேற பொண்ணு பாருங்க.
போப்பா தூர, வாங்க எல்லாரும் போவோம்.
குடிவம்மா, கோபப்படாதீங்கோ.
குடிவு அம்மாவா? வடிவுமா, வடிவு என் பேரு. நான் கிளம்புதோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு மனநெல்லாம் தாங்காது.
குடிவம்மா, இருங்கோ இருங்கோ, புரிஞ்சுக்கோங்கோ.
வாங்க எல்லாரும் போவோம்.
கடைசி வரைக்கும் தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்க போற, அப்படிதானே? இல்ல, இதுல என்னெல்லாம் தியாகம் வேண்டி கிடக்கு? லவ் பண்ண ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு நானும் மேனேஜரும் பிளான் போட்டோம், அவ்வளவுதான். நான் ஒன்றும் சுந்தரி புருஷனுக்கு தியாகம் பண்ண அளவு கூட பண்ணலையே. நீ கொஞ்ச நாளைக்கு வீட்டுக்கு வராது, சரியா? ஆமா, அதான் நல்லது. கொஞ்ச நாளைக்கு வராது. ஏன்னா அப்பா அம்மா நான் எல்லாருமே கொஞ்சம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். லூசு கணக்கா பேசாதல, போடா வாரேன். இல்லை, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வராத. ஒரு வாரம் மட்டும் வராத, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடும். நான் வருவேன்ப்பா. ஏல, அம்மா அப்பா யாரும் இல்லை, நான் அனாதையா விடலான்னு பாக்கீங்களா? தயவு செஞ்சு வார்த்தையால் எனக்கு கொள்ளாத. நானே உனக்கு வாழ்க்கை கிடைக்க வேண்டியது போயிட்டுங்கிற வயித்தெரிச்சல் இருக்கு. தயவு செஞ்சு என்னை வேதனைப்படுத்தாத. தம்பி, நிஜமா சொல்றோம்ல, எனக்கு லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது. சீரியஸாவே நான் முதல்ல இருந்தே அவ கூட பிளான் தான் போட்டிருந்தேன். இந்த பிள்ளை ஒரு உமனா மூஞ்சில இது கிட்டுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லு. எப்போ பார்த்தாலும் ஊருன்னே இருக்கும். எனக்கு நல்ல கலகலன்னு பேசுகிற பொண்ணா பாரு. ஆமாண்ணே, உன் அழகுக்கெல்லாம் அந்த பிள்ளை ஒருத்தே கிடையாதுண்ணே. பாருண்ணா எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு. அந்த பிள்ளைக்கு சிரிக்க தெரியும்னு இன்னைக்கு தான் தெரியும். பாவல அந்த பொண்ணு ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிட்டு அந்த பையனுடைய லவ்வோட அந்த பிள்ளையோட லவ் தான்ல உண்மையானது. அம்மா அப்பாவும் என்ன செய்யன்னு தெரியாம அந்த பையனையும் மறக்க முடியாம ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, வீட்டுக்கு வாண்ணே, ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன். ஆ சரி.
மகாராஜன் கரெக்டான முடிவு தானே எடுத்திருக்காரு. லவ் பண்ணுற பிள்ளை மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கா. அவ கூட இவர் எப்படி வாழ முடியும்? அவள் எந்த நேரமும் உருண்டு தான் கிடந்தா முனிசு. அதான் அவர் விட்டு கொடுத்துருக்காரு. விட்டு கொடுக்குறீங்களா? இது பிளான் மட்டும் தானே பண்ணியிருக்காவோ? இதை கோபப்பட என்ன இருக்கு?
ஆமாக்கா, ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு ஒரு சைடில் அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல. நம்மளே கோமாளி ஆக்கிட்டாங்களே, நம்ம இவ்வளோ நேரம் கல்யாண வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சோமேன்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம். ஆனால் இவங்க பிளான் தெரியாதுல்ல.
சரி சரி, கல்யாண சேர்ல உட்காருங்க எல்லாரும். முனி எந்திரி, அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரி.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், 100 வருஷம் நல்லா இருக்கணும். எப்பா அப்படியே நீயும் வந்து நின்று.
16 பெத்து பெருவாழ்வு வாழ்க.
முனிஸ், நம்மளை சேர்த்து வச்ச மகாராஜன காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரி.
அட காலில் கையில விழுந்து என்ன பெரிய மனுஷன் ஆக்கிறாதீங்க. இல்லைண்ணே, உங்க மனசு யாருக்கு வரும்ண்ணே? நீங்க உண்மையிலேயே கிரேட்டு. நல்லா இருங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க.
காடு முடிவு பண்ணதான் நடக்கும், அது நடந்திருக்கு. சரி, இனி எல்லாரும் உட்காருங்க. கூட வர்றவங்க வந்து மொய் கொடுத்துட்டு போட்டோம்.
கண் குளிர என்ன அழகா இருக்கு பார்க்கவே. தலைவரே, செலவே இல்லாமல் மவன் கல்யாணத்தை முடிச்சிட்டீர. எல்லாம் அவன் செயல்மா.
எல்லாம் என் ப்ரோ மகாராஜன் செயல் பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா.
முனிஸ் கண்ணா, நீயும் என் பொண்ணு தான். அதனால உன் கல்யாணத்துக்கு முதலையே வீடு வாங்கி வச்சிருக்கேன். யாரு மாப்பிள்ளையா இருந்தா என்ன, என் பொண்ணு நீ தானே. இந்தாம்மா வாங்கிக்கோ.
பாரு பாரு, அடிச்சு கொளுத்து வீடாம.
இருக்கட்டும் பெரியம்மா, உங்க அன்பே போதும். நோ நோ நோ, கண்டிப்பா நீ இதை வாங்கிக்கணும். Thank you பெரியம்மா. காட் பிளஸ் you செல்லம். சரி பெரியம்மா, போயிட்டு வரேன். நானும் போயிட்டு வரேன். ஆனா சாப்பிட்டு தான் போவேன், குழந்தை அழுதுரும். ஆ சரி ஏஞ்சல் அக்கா.
எட்டி ஏஞ்சலு, ஏன் மட்டும் இப்பெல்லாம் வரவே மாட்டுக்க?
nettavalli, கண்டிப்பா வருவேன். குழந்தைய கொஞ்சம் வளர்த்து விட்டுட்டு வந்துடுறேன்.
என் பிள்ளைலாம் எங்கள் அத்தையிட்ட போட்டு ஓடி ஓடி வந்துடுவேன் தெரியுமா?
அது ரொம்ப குட்டியா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளா வந்துருவேன். இழிச்ச கண்ணா, மூஞ்சி அப்படி வைக்காம சந்தோஷமா இரு. சரி, அவ வரிசையா மொய்ய கொடுக்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
ஏ சிவா, ஒரு வழியாக கல்யாணத்தை முடிச்சிட்ட. இனிமே ஒழுங்கா அந்த பிள்ளைய பார்த்துக்கிடணுன்னே. உங்கள் அம்மாக்காரி கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாட்டும் பண்ணாங்கன்னு தெரிஞ்சது வச்சுக்கோ, நடக்கிறதே வேற பத்துக்க.
எப்படி அவ்வளோ ராணி மாதிரி வச்சு பார்க்கன்னு பாருங்கக்கா.
இந்த பிள்ளை சிரிச்சு இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன். அழகா சிரிக்கி. கொஞ்சம் ஒரு ஜடக்கே எங்கள் அது மாதிரியே இருக்கா.
இவ ஒரு எங்க மது என்ன அழகா இருப்பா. இந்த உமனா முஞ்சி பிள்ளைய போய் சொல்லுதா.
ஊரே உன் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிது. நானும் கீதாக்காலும் தான் உனக்கு நடக்கணும் நடக்கணும்னு நினச்சோம் தெரியுமா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அன்னைக்கு உங்களை ரொம்ப கேவலமாக திட்டி விட்டேங்க்கா, பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிட்டேங்க்கா.
ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியே.
நவலிட்டி மொய்யை கொடுத்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம். இந்தாம்மா மொய் வாங்கிக்கோ.
Thank you பாட்டி.
எலிச்சக்கா மவளுக்கு தான் மொய், உனக்கு கிடையாது. நீ என்ன கல்யாணத்துக்கா கூப்பிட்ட?
அவளுக்கு கொடுத்தானே எனக்கு கொடுத்தானே, ரெண்டு பேருக்கும் ஒன்று தான்.
பஞ்சாயத்து தலைவர் ஓசிலே கல்யாணம் முடிச்சிட்டாருன்னு.
என்ன செய்யம்மா, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்.
சரி, உங்க பொண்டாட்டியை போய் முதல்ல சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் கூட்டு போற வழியை பாருங்க.
அவ கடக்கா, நான் எப்படினாலும் கூட்டு போயிடுவேன்.
செட்டி, நான் போறேன், நேரத்தோடி வந்துரு.
ஆ சரி அத்தை பாட்டி.
மணமக்களுக்கு எங்களுடைய கிஃப்ட் 40 இன்ச்சு டிவி.
ரொம்ப நன்றிக்கா.
நன்றி குண்டெல்லாம் சொல்லாத, இது வந்து உனக்கு கிடையாது, முனிசுக்கு.
என் கூட தானே முனிசிருப்பா.
டிவி வாங்க யோசித்தோம். ஏன்னா மகாராஜன் முனிஸ் எல்லாம் ஒன்றா இருப்பாங்க தானே வடிவுப்பட்டி வீட்டில். ஆனால் இப்போ உங்கள் பொண்டாட்டி கூட இருக்க வாய்ப்பே இல்லை தலைவரே. அதெல்லாம் டிவி தேவைப்படும். தனி கொடுத்துன்னு வச்சிருங்க.
எதுக்கு தனி கொடுத்தன வைக்கணும்? என் மருமவளும் அவனும் என் கூட தான் இருப்பாங்க. தனியாலாம் அவ காமாட்சி போய் இருக்கட்டும். நல்லா இருக்கு டிவி, கொண்டாங்க என் பெட்ரூமில் வச்சுக்கிடுதே.
கரிசிவா, ஊரே உங்க ரெண்டு பேரையும் தான் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வீட்லயும் பிரச்சனையா இருக்கும், நிம்மதி இருக்காது அப்படி இப்படி நினைச்சிட்டு இருக்காவோ. ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்து காட்டணும். அம்மாவையும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரையும் சரிசமமா கவனமா கொண்டு போகணும், சரியா? எக்காரணத்தை கொண்டு பொண்டாட்டியே உங்க அம்மாட்ட விட்டு கொடுத்துறாத. நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளை. அது மூஞ்சில இப்படி சிரிப்பை நாங்கள் இத்தனை 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம். கவனமா பார்த்துக்கோ. முக்கியமா இழிச்ச கட்டு நல்ல பேர் வாங்கிரு, சரியா?
சரிக்கா சரிக்கா.
சரிடி, ரொம்ப நேரம் ஆகுது. நம்ம போய் பந்தியில நிற்போமா? பந்தியை பரிமாறிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு கிளம்புவோம்.
ஆ சரிக்கா.
அடுத்து மறு வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு நான் இப்போ கூட்டு போயிடுவேன். ஆமாம், மொய் கொடுக்குறவங்க கொடுத்துக்கிடுங்க.
தலைவர் ஒரே கொண்டாட்டத்துல தான் இருக்காருன்னு.
ஆமாம், அது எங்கள் மேடமு, என் மவனுக்கு பிடிச்ச பொண்ணு, அதான் கொண்டாட்டத்தில் இருக்கேன்.
இந்தாங்க முனிஸ், என்னோட சின்ன கிஃப்ட்டு வைர மோதிரம்.
ஐயோ வேண்டாம், நீங்க ஏற்கனவே எனக்கு நிறைய பண்ணிட்டீங்க.
பரவாயில்ல, என்னோட கிஃப்டாக வச்சுக்கோங்க. ராஜேஷ் சார், நம்ம சொன்னபடி எல்லாம் முடிஞ்சுது. <laughs> கடைசி வரைக்கும் உங்களை சார்னே கூப்பிடுற மாதிரி ஆயிட்டு பார்த்தீங்களா? கரெக்டாக இருந்தேன் நான் அந்த விஷயத்தில். சரி சார், நான் கிளம்புறேன். இருங்கோ நிம்மல், இருந்து சாப்பிட்டுட்டு போங்கோ. வீட்டில் எல்லாரும் பயங்கர கோபமாக இருப்பாங்க சார். போய் நான் தான் போய் சமாதானப்படுத்தணும். நாளைக்கு வாரேன் சரியா? கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு கவனமாக இருங்க, நல்ல வாழ்க்கையை கொண்டு போங்க. லவ்ல ஜெயிச்சா மட்டும் போதாது, லைஃப்ல ஜெயிக்கணும். ரொம்ப பத்திரம் பார்த்துக்கிடுங்க. என்ன, நான் ஏற்கனவே லைஃப்ல ஜெயிச்சிட்டேனே, நல்ல வேலையில் இருக்கேனே, இப்போ லவ்லையும் ஜெயிச்சிட்டேன். இனி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகாக எங்கள் அம்மா வந்து என்னை விரட்டி விட்டாலும் எங்கள் அப்பா என்னை விரட்டி விட்டாலும் நான் வேலை பார்த்து இவளை காப்பாற்றிக்கிடுவேன். அவளும் நல்ல வேலையில இருக்கா, பார்த்துக்கிடுங்க. ம் சரி சரி சரி, நான் நாளைக்கு வந்து பார்க்கேன்.
சரி, அப்போ வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி வாங்கடி, நம்ம போவோம். அவங்க குடும்பமா பேசிக்கிட்டோம்.
முனிசு ஊமச்சிருக்கி, கடைசியில் நீ நினைச்சதை சாதிச்சிட்டேன்னா கேடு கெட்ட குடும்பத்தில் போய் சீரழிஞ்சு சின்ன பின்னம் ஆக போற.
நான் என்னம்மா பண்ணுனேன்?
நீ என்ன பண்ண? இந்த இருக்கிற பேர் உங்க அப்பா மேனேஜர் மண்டையர், இவர் பண்ண கூத்தி எல்லாம் இவரை சொல்லணும். நீ ஆட்டம் இல்லப்பா நான் மகாராஜனே கெட்டிக்கிறேன்னு சொல்லலாம்ல, வாயில் என்ன மண்ணா இருக்கு?
அத்தை அத்தை முடுங்கத்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு. காலத்தில் தாலி ஏறதுக்கு அப்புறம் இப்படி பேசாதீங்க அத்தை. நான் மகாராஜனோட எந்த வகையிலையுமே குறைவில்லை நான் காட்டுதேன். கண்டிப்பாக நான் நடந்து காட்டுதேன். அவர் உண்மையிலே உயர்ந்த மனிதர் தான். அவருடைய மனசு யாருக்குமே வராது. ஆனால் நானும் அந்த மாதிரி செஞ்சு காட்டுதேன்.
அப்போ நீனும் மகாராஜன் மாதிரி உயர்ந்த உள்ளன்னா போ, போய் வெளிநாட்டுல போய் ஒட்டகம் மேய்.
எம்மா ஏம்மா அவனை எதுக்குமா ஒட்டகம் மேய்க்க சொல்லுதியோ? நல்ல வேலையில் இருக்கும்போது.
ஐயா நீங்க தங்கமான மனசு, உங்க பையனும் நல்ல பையன் தான். நடுவில் கொஞ்சம் கிறுக்கு சட்டை பண்ணிட்டு ஓடிட்டான். உங்க பொண்ணும் தங்கமான பிள்ளை திரிசாலாம் நம்மகிட்ட அப்படிதான் கிடந்து பழகும். ஆனா உங்க பொண்டாட்டி சரியில்லையே, அந்த பிசாசுக்கிட்ட என் மவளும் நானும் மாட்டிட்டு சீரழிய போறோமே. இனி அங்க போய் நாங்க வந்து போய் இருக்க முடியுமா? ஒரு மரியாதை தான் எங்களுக்கு கிடைக்குமா? எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
அந்த நாதாரிய நான் வீட்டை விட்டு விரட்டி இருந்தம்மா. அவன் வேண்டாம், நான் டைவர்ஸ் பண்ணிட்டு நான் வேற ஏதாவது நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்க போகிறேன்.
இருந்தா அப்படியே நீர் மெண்டல் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீரு. கல்யாணம் முடிக்க போறாரு கல்யாணம் 7 கலந்த வயசானதுக்கு அப்புறமா ஏதாவது கிறுக்கு மாதிரி பேசாதீங்க தலைவரே.
சருமா, நம்ம எல்லாமே கரெக்டாக யோசிச்சு பண்ணது தான் இது. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே போட்ட பிளான் இது. நமக்கு ஹார்ட் அட்டாக் ஹூட் அட்டாக் எதுவுமே வரல. நம்ம பொண்ணு லவ்வே சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம வேற மாதிரி பிளான் போட்டு வேற மாதிரி போயிட்டோம். புரிஞ்சுக்கோங்கோ, சரிங்களா? பொண்ணு கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளேயே நொந்து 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 காலம் பூரா வாழுறதுக்கு அதுக்கு பிடிச்சவங்களுடைய கஷ்டமோ நஷ்டமோ அது ஷேர் பண்ணிக்கிடும். நம்ம பக்கத்துல இருந்து சப்போர்ட் பண்ணுவோம்.
கடைசியில் எல்லாரும் சேர்ந்து என்ன மெண்டல் ஆக்கிட்டீங்க. என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல.
நீங்க மெண்டல் கிடையாது, நீங்க பயங்கர புத்திசாலிமா.
பேசி பேசி மயக்கிடுவாரு தலைவரை. மறு வீட்டுக்கு உங்க வீட்டுக்கா கூட்டு போறீங்க? நாங்க ரெண்டு பேரும் வரல. என்னையும் புருஷனையும் அவமானப்படுத்துவாங்க பொண்டாட்டிக்காரி. நீங்களே கூட்டு போங்க. என்னத்தை சொல்லன்னு தெரியல. முனிசு பார்த்துக்கோ உன் வாழ்க்கைய அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
கவலைப்படாதம்மா, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்க. என்னத்தை சொல்லப்பா.
ஏம்மா நல்ல நாள் அதுவுமா புலம்பிட்டு அடக்காதீங்கம்மா. நான் இவ்வளோ பெரிய ஒரு புழுத்த மனுஷன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல உங்கள் மவளுக்கு. அப்படியாம்மா உங்கள் மவளை நான் தெருவில் விட்டுருவேன்? ஆ, என் மாவா இருக்கா, ஆ சிவா இருக்கான், எங்கள் எல்லாரையும் தாண்டி அப்புறம் பாருங்க, நம்ம பாருங்க ஒன்றுக்குள்ளே ஒன்றாவே ஆயிட்டோம். என்னுடைய அண்ணன் மாவா தம்பி மாவா அவள் யார்? பிரியங்கா. பிரியங்கா புருஷன் குமார் உங்களுக்கு நல்ல வேண்டிய பையன்லா. உங்களுக்கு முதல்ல பழக்கடை வச்சு கொடுத்தா அந்த பையன் தானே. பற்றியெல்லாம் இப்போ நம்ம எல்லாம் ஒன்றுக்குள்ளோட சொந்தக்காரவளாக ஆயிட்டோமா. அவங்கள என்ன சப்போர்ட்டு தெரியுமா உங்களுக்கு? பிரியங்கா, பிரியங்கா புருஷன் எல்லாருமே நம்ம சைடு தான். தைரியமாக இருங்க. உண்மை ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருப்போம்.
ஐயா பேசுறதுக்கு நல்லா எனக்கு எனக்கு தான் இருக்கு. ஆமா பொண்டாட்டி நினைச்சாதான் பக்கு பக்குன்னு அடுக்கி. சரி என்னத்தை சொல்லன்னு தெரில, கிளம்புறேன். கொஞ்ச நாளைக்கு வடிவு பாட்டி வீட்டு பக்கம் பேராதீரு, மொட்டை மண்டையை போட்டு கடிச்சு எடுத்துருவாவோ எல்லாரும் சொல்லிவிட்டேன் என்ன.
ஐயோ, நம்ம மண்டே பத்திரம்.
ஆமா நல்ல மூஞ்ச பாவம் போல வச்சுக்கிட்டு எல்லா கேடி வேலையும் பண்ணிட்டு திரியுறாரு இவரு.
ஐயோ பாவம்.
நீர் பாவமா நான் பாவம்.
சரியம்மா, நாங்கள் கிளம்புதோம்.